இசை தந்து இல்வாழ்வின் இடர் நீக்கி காப்பவளே, விசையுடனே மணமாலை விருப்பமோடு அளிப்பவளே, திசையெல்லாம் திருவிளங்க திருவடியால் நடந்தவளே, அசைவற்ற பொருளதையும் ஆட்சி செய்வாய் துர்க்கையிலே. Astro Time seven நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நாம் இந்த சிறப்பு rahuketu பலன்களை பார்க்கலாம். ராகு பகவான் மீனம் எனும் நீர் ராசியில் பயணிக்கிறார். ராகு எப்பொழுதும் பெருக்கத்துக்கு உரியவர். எனவே உலகையே தண்ணீர் காடாக மாற்றி விடுவார். அது மழை, புயல், வெள்ளம், அணை உடைப்பு, மேக வெடிப்பு என மக்கள் ஏதோ ஒரு காரணம் கண்டுபிடிப்பார்கள். எனினும் ராகு தன் வேலையை செவ்வனே செய்வார். மேலும் ராகு பகவான் பயணிக்கும் ரேவதி உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் வருண மண்டல நட்சத்திரம், பூரட்டாதி மட்டும் அக்னி மண்டல நட்சத்திரம். எனவே ராகு பெரும்பாலும் அதிக காற்றுடன் கூடிய மழையை அடித்து நொறுக்க செய்வார். நீர் ராசியான மீனத்தில் காற்று கிரகமான ராகு பயணிக்கும் போது காற்றுடன் கூடிய மழையும் உண்டு. மீனம் வடக்கு திசையை குறிப்பதால் உலகின் வடக்கு பாகங்கள் பாதிப்படையும். ராகு தென்மேற்கு திசையை குறிப்பதால் அந்த இடம் பாதிப்பு அடையும். காற்று ராசியான கேது நிலராசியான கன்னியில் சஞ்சரிக்கின்றார். கன்னி ராசி தெற்கு திசையை குறிப்பது. எனவே உலகின் தென்பகுதி முழுவதும் காற்றின் தாக்கம் அதிகமாக இருக்கும். மேலும் கேது வாயுமண்டல நட்சத்திரமான சித்திரை, ஹஸ்தம், உத்திரம் எனும் வழியே பயணிக்கிறார். இது குறிப்பிடத்தக்கது. கேது வடகிழக்கு திசையை குறிப்பதால் அந்த இடம் பாதிப்படையும். ராகு பனிரெண்டில் இருப்பதால் மக்களுக்கு மிக தூங்கும் ஆசை ஏற்படும். பயணத்தில் கூட வசதியாக தூங்குவதற்கு ஏற்பாடுகள் கொண்டு வரப்படும். மேலும் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது மக்கள் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். இந்த நேரத்தில் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் வாக்கிய பஞ்சாங்கப்படி பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிப்பார். மக்கள் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். இது சனி சாரம் பெற்ற நட்சத்திரம். எனவே ஒரு பாவக்கிரகமான ராகு இன்னொரு பாவக்கிரகமான சனியின் சாரத்தில் செல்லும் போது பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மக்கள் பயணத்தை அதிகம் விரும்புவார்கள். மேலும் தொழில் வேலையின் பொருட்டு வெளிநாடு செல்லும் நிலை அடிக்கடி ஏற்படும். மேலும் ஆன்மீக பயணங்களில் அதிக கவனத்துடனும் பாதுகாப்பு ஏற்பாடுகளுடனும் செல்வது நல்லது. மிக வயதான அரசியல் தலைவர் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் சமையல் கலைஞர்கள், மூத்த சகோதரர்கள், வழக்கு நடந்து கொண்டிருப்பவர்கள் மிகவும் பாதுகாப்பாக இருப்பது அவசியம். துர்க்கை பைரவரை வணங்க வேண்டும். பயணம் ஆரம்பிக்கும் பொழுது விநாயகருக்கு சிதறு தேங்காய் போட்டுவிட்டு செல்லுங்கள். புத பகவானை ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல ராகு சஞ்சரிக்கிறாரு. நான்காம் இடமான சுகஸ்தானத்துல கேது சஞ்சரிக்கிறார். அதனால ஒயிட் காலர் கிரிமினல் என்கின்ற ரீதியில் குற்றம் செய்ய தூண்டும். வெளியே ரொம்ப நல்லவனாகவும் வல்லவனாகவும் நடிப்பீர்கள். பண வரவு நன்றாக இருக்கும். ஆனால் நீங்கள் பேசும்போது ரொம்ப சஞ்சலம் அடைவீர்கள். இந்த பேச்சு குடும்பம், தாயார் இவர்களிடையே சற்று மன வருத்தத்தை தரும். கூடிய மட்டும் பண விஷயத்தில் நீங்கள் கையாள வேண்டாம். தைரியம் இருக்கும், ஆனால் இல்லை என்கின்ற லட்சணத்தில் அமையும். நானும் ரவுடிதான் என்று ஜீப்பில் ஏறுவதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். அரசு ஒப்பந்தம், குத்தகை, சப் கான்ட்ராக்ட் மூலம் கிடைக்கும். வீடு வாங்க இயலும். குறிப்பாக தொழில் சம்பந்தமான மனை வாங்குவீர்கள். வியாபாரத்திற்கு சொந்த வாகனம் வாங்குவீர்கள். வாரிசுகளுக்கு திருமணமாகி மருமகன் வரும் நேரம் இது. வேலை கிடைக்கும். வேலையில் லஞ்சம் கிடைக்கும். திருமணம் சற்று கலகலப்பாக நடக்கும். உங்கள் தந்தை தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை. தொழில் ஏற்ற இறக்கத்துடன் நடக்கும். வியாபாரத்தை பெரிய அளவில் விஸ்தரித்துவிட்டு பின் யோசிப்பீர்கள். உங்கள் எண்ணங்களை குறுக்கு வழியில் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். தொழில் சம்பந்தமான வெளிநாட்டு பயணம் உண்டு. மேலும் குடும்பத்தில் யாருக்காவது ஆரோக்கிய குறைபாடுகள் மாறி மாறி இருந்து வந்த நிலைமை மாறும். வெளியே பண கஷ்டமும் வீட்டிற்குள்ளேயே மன கஷ்டமும் இருந்து வந்த சூழ்நிலையும் மெதுவாக மாறிவிடும். திருமணமாகி சில ஆண்டுகளாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். சனியினால் பல விதங்களில் ஆதாயம் இருந்தாலும் அவ்வப்போது எதிரிகளால் தொந்தரவை தரத்தான் செய்வார். சொந்த தொழில் செய்பவர்கள் ஊழியர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். சின்ன விஷயத்தை ஊதி பெருசாக்கும் முயற்சிக்கு வழிவகுக்காதீர்கள். முகத்துக்கு நேராக உங்களை திட்டுபவர்களை விட முதுகுக்கு பின்னால் உங்களை குத்துபவர்களாலேயே ஆபத்து அதிகம். புரிந்து கொண்டால் சரி. சிலருக்கு குழந்தைகளால் தேவையற்ற செலவுகளும் பிரச்சனைகளும் வரலாம். கவனமாக இருப்பது நல்லது. செல்வம், செல்வாக்கு, பாராட்டுகள் கிடைக்கும் நேரம். உற்சாகமாக செயல்பட இவைகள் உந்துதலாக இருக்கும். கேது பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் மாணவர்கள் படிப்பில் கவனச்சிதைவு ஏற்படலாம். கவனமாக உற்சாகப்படுத்தி உற்ற தோழனாய் பயணிக்க வேண்டியது பெற்றவர்களின் கடமை. வடகிழக்கு திசையிலிருந்து ஒரு நல்ல செய்தி வரும். சனி பகவானின் சஞ்சாரம் சிறிது பாதிப்பை தரும் வகையிலேயே உள்ளது. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். பெண்களுக்காக அதிகம் பணம் செலவழிக்க வேண்டி வரும். இந்த மிதுன ராசி மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். சில சீருடை பணியில் சேர்வீர்கள். பதவி உயர்வு இடமாற்றத்துடன் கிடைக்கும். சகோதரர்களுடன் சேர்ந்து கடன் வாங்கி வீடு கட்டுவீர்கள் அல்லது மனையை பிரித்துக் கொள்வீர்கள். இந்த நேரத்தில் மிதுன ராசி குழந்தைகளுக்கு அமையும் நண்பர்கள் சற்று கெட்ட பழக்கத்துடன் முரட்டுத்தனமாகவும் இருப்பார்கள். அதனால் பதவி ஈடுபாடு குறையும். அவர்களிடம் பேசி புரிய வைக்க வேண்டும். உங்களில் சிலர் வீட்டிலேயே கேட்டரிங் தொழில் தொடங்கி நடத்துவீர்கள். இதற்காக வீட்டில் ஒரு பகுதியை ஒதுக்குவீர்கள். சிலர் வீட்டின் மாடியில் டியூஷன் சொல்லிக் கொடுப்பீர்கள். பெரும்பாலும் இந்த நட்சத்திரக்காரர்கள் கைக்கு அடக்கமாக வீட்டிற்குள்ளேயே ஒரு வேலையை தொழிலை ஆரம்பித்து விடுவார்கள். பாட்டு வகுப்பு, நடன பயிற்சி, கராத்தே, ஹிந்தி டியூஷன் என ஏதோ ஒன்றை ஆரம்பித்து நடத்துவீர்கள். நரசிம்மரை வணங்கி வாருங்கள். பானகம், நைவேத்தியம் விநியோகம் செய்வது நன்று. அடுத்து இந்த மிதுனராசி திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்கள் வீர தீர பராக்கிரம பெருமைகளை நிலைநாட்டவே நேரம் சரியாக இருக்கும். நீங்கள் வியாபாரம் செய்வது போல் உலகில் வேறு யாராலும் செய்ய இயலாது. அந்தளவு தில்லாலங்கடி வேலையை உங்களை போல் வேறு யாரும் செய்ய முடியாது என்பதுதான் இதன் உட்பொருள். இந்த காலகட்டத்தில் உங்கள் வீட்டில் நடக்கும் திருமணம் எங்கும் பேசுபொருளாக இருக்கும். கல்யாண மாப்பிள்ளை பெண் கொஞ்சம் முன்னே பின்னே இருந்தாலும் கல்யாணம் மட்டும் ஆக சிறந்த விதத்தில் வெகு தடபுடலாக நடக்கும். வெளிநாடு செல்லும் போது விமானத்துக்கு திருஷ்டி பூசணிக்காய் சுற்றி வெகு அலம்பல் பண்ணுவீங்க. நீங்கள் பெருமைக்கு மாவு இடிக்கும் கோலத்தை பார்த்து சுற்றியுள்ள மக்கள் தெரித்து ஓடுவார்கள். இஷ்ட தெய்வத்தை வணங்கிக் கொள்ளுங்கள். அடுத்து இந்த மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு கலப்பு மணம் நடக்கும். வெளிநாடு செல்வீர்கள் அல்லது பிறந்த இடம் விட்டு வேறிடம் செல்வீர்கள். அது மேற்கல்வி, திருமணம், தொழில் பயிற்சி, வேலை வாய்ப்பு என ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். உங்களில் சிலர் வேறு மொழி கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் ஆவீர்கள். வியாபார பெருமக்கள் தொழில் பங்குதாரரை சேர்த்துக் கொள்வீர்கள். சில பெண்கள் தங்கள் தோழிகளுடன் சேர்ந்து வியாபாரம் ஆரம்பிக்க வாய்ப்பு உள்ளது. இந்த நட்சத்திர குழந்தைகள் எந்த விஷயத்திற்கும் விதண்டாவாதம் விவாதம் செய்வார்கள். உங்களின் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இப்போதைய காலகட்டத்தில் கடல் கடல் சார்ந்த தொழில்களை நிறைய பேருடன் கூட்டு சேர்ந்து நடத்துவீர்கள். சிலர் கடல் அருகில் கூட்டு பிரார்த்தனை நடத்துவீர்கள். கடல் அருகில் உள்ள சிவனை வணங்குங்கள். சீர்காழி, விண்ணகரம் சென்று வணங்கி வாருங்கள். இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள். ராகு மீனராசியில் செல்வதால் கடற்கரை அருகில் உள்ள சிவன், விஷ்ணு கோவில்களில் தரிசனம் செய்யுங்கள். கன்னியில் கேது செல்வதால் கற்பக விநாயகர் மற்றும் இஷ்ட விநாயகருக்கு பல வண்ணம் கொண்ட பிரசாதங்களை படைத்து வணங்குங்கள். ராகு பகவானுக்கு கும்பகோணம் அருகே உள்ள திருப்பாம்பூரம் சங்கரன் கோவில், சங்கர நாராயணர், ஸ்ரீ மூகாம்பிகை, திருச்செங்கோடு நாகநாத சுவாமி, மாரியம்மன்களை வணங்குவது நல்லது. மேலும் அம்மன் கோவிலுக்கு இளநீர், சந்தனம், பால், தயிர், மஞ்சள், குங்குமம், சிகப்பு வஸ்திரம், நாட்டு சர்க்கரை போன்ற பொருள்களை வழங்க வேண்டும். அம்மனுக்கு நூல் புடவை சார்த்துவது நலம். அவள் கோபக்காரியாகி உஷ்ணமாக இருப்பதால் காளியம்மனுக்கு நூல் புடவை சாத்துவதே நல்லது. கேது பகவானுக்கு தேவி பட்டணத்தில் உள்ள விநாயகர், திருச்சி மலைக்கோட்டை பிள்ளையார், காளகஸ்தி பாதாள கணபதி என பிள்ளையார்களை வணங்குவது சிறப்பு. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கலாம். அருகம்புல் மாலை, பல வண்ண சாதம், இனிப்பு மற்றும் பலவித கொழுக்கட்டைகள், வாழைப்பழம் போன்றவைகளை காணிக்கையாக்கி மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். கேது பகவான் ஞானக்காரகன். அவன் தற்போது புதன் அதிபரான கன்னிராசியில் பயணிக்கிறார். எனவே இந்த காலத்தில் உண்மையான சன்னியாசி, பசு மடங்கள், பள்ளி குழந்தைகள், பள்ளி கல்வி, வேற்றுமத கல்வித்தலங்கள், ஊனமுற்ற படிக்கும் குழந்தைகள், பணியாளர்களின் குழந்தைகள் என இந்த அடிப்படையில் உதவி செய்யுங்கள். ராகு மீனம் எனும் குரு பகவானை அதிபராக கொண்ட ராசியில் பயணிக்கும் போது கோவில் அர்ச்சகர்கள், பட்டர்கள், ஓதுவார்கள் என இவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மேலும் மீனவர்கள், கடல் பயணிகள், கடல் சார்ந்து வேலை செய்பவர்கள் என இவர்களின் தேவையறிந்து உதவுங்கள். மக்கள் கடற்கரையை அசுத்தமாக்காதீர்கள், கடற்கரையை சுத்தமாக்குங்கள். ராகு பகவான் மீனத்தில் சஞ்சரிக்கும் போது இதுவே முக்கிய பரிகாரம்.